ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 10, ஸ்லோகம் நம்பர் 23, 23, त्रयोविंशतिः श्लोकः. ஸ்லோகம் பார்க்கலாம். ருத்ராணாம் சங்கரஷ்சாஸ்மி வித்தேஷோ யக்ஷரக்ஷசாம் வசூனாம் பாவகஷ்சாஸ்மி மேரு சிகரி நா சிகரிணா க்ஷம்யதாம் சிகரிணாமகம் ரிணாம் அகம். பதச்சேதம் 4 பதச்சேதம் இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. சங்கரஷ்சாஸ்மி, சங்கரஹ ப்ளஸ் ச ப்ளஸ் அஸ்மி, வித்தோஷோ வித்தேஷ வித்தேஷோ வித்தஹ ப்ளஸ் ஈஷஹ பாவகஷ்சாஸ்மி வித் பா பாவ க்ஷம்யதாம் ஏக நிமிஷம். பாவகஹ ப்ளஸ் ச ப்ளஸ் அஸ்மி ஷிகரிணாமகம் ஷிகரிணாம் ப்ளஸ் அகம். பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. எடுத்தோன்னு ஒரு கன்ஜங்ஷன் அர்ஜுனா. ருத்ராணாம் ச ருத்திரர்களில் சங்கரக சிவன் கடவுளாக அஸ்மி இருக்கிறேன். யட்சர்கள் கன்ஜங்ஷன் மற்றும் ரட்சசாம் ரட்சசர்களில் விதத செல்வத்திற்கு அதிபதியான வித்தக ஈஷக குபேரனாகவும் வசூனாம் வசுக்களில் பாவகக ச அக்னியாகவும் சிகரினாம் சிகரம் உள்ள மலைகளில் மேரு மேரு மலையாகவும் அகம் நான் அஸ்மி இருக்கிறேன். இப்போ சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, ருத்திரர்களில் சிவன் கடவுளாகவும் யட்சர்கள் மற்றும் ரட்சர்களில் செல்வத்திற்கு அதிபதியான குபேரனாகவும் வசுக்களில் அக்னியாகவும் சிகரம் உள்ள மலைகளில் மேருமலையாகவும் நான் இருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.